ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாழ்க ஜீவன். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள், மருந்துகள், நோய்கள்லாம் பற்றி பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற medicine nandukkal parpam பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நண்டுக்கல் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா, ஃபாசில் கிராப், அதாவது அந்த நண்டோடைய ஓடு வந்து கல் மாதிரி மாறிடும், அதுதான் வந்து ஃபாசில் நம்ம சொல்லுவோம். அதுதான் வந்து இதில் மெயினாக இன்க்ரீடியன்ட். nandukkal parpam செய்யறதுக்கு மூலப்பொருள் வந்து இந்த நண்டுக்கல் தான். அதுவும் வேலம் பிசினும் சேர்த்து சிறுபீளை சார்லேயும் முள்ளங்கி சார்லேயும் அதை அரைச்சி, அதாவது ஒரு மணிக்கணக்கு இருக்குது, அந்த அளவுக்கு அந்த மணிக்கணக்கில் அதை அரைச்சி புடம் போட்டு எடுக்கிறது தான் இந்த nandukkal parpam. இது மோஸ்ட்டாக எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்டுக்கல் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நீர் வந்து நல்லா போகும் அது. ஸோ நீரடைப்பு, சதையடைப்பு, யூரினரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த நண்டுக்கல் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நீரடைப்பு, சதையடைப்பு, நீர்க்கட்டு, கல்லடைப்பு, அதாவது யூரினரி ப்ராப்ளம், யூரினை பிளாடரில் ஏதாவது சதை மாதிரி வளர்ச்சி இருக்குது, சதை அடைச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க, சரியாக யூரின் போகலைன்னு சொல்லுவாங்க, இல்லை கிட்னி ஸ்டோன் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேல் பிளாடர் ஸ்டோனுக்குமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இதை சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வந்து இந்த யூரினரி பிரச்சனை, கிட்னி பிரச்சனைலாம் வந்து சரியாயிடும். இது டேப்லெட் ஃபார்ம்லேயும் இருக்குது, பவுடராகவும் இருக்குது. டேப்லெட்னால் ஒரு டேப்லெட் அளவுக்கு தேனில் கலந்து சாப்பிட்ணும். பவுட்ரும் அதே மாதிரி. பவுட்ரு வந்து எப்படின்னா ஒரு பிஞ்ச் அளவு தான், அதாவது நம்ம ஒரு பிஞ்ச் எடுத்து போடுவோம்ல கையால், அந்த மாதிரி ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு எடுத்த இதுவுமே போதுமானது அளவு இது. ஏன்னா த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவுக்கு தான் வந்து எடுக்கணும். ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் மில்லிகிராம் அளவுக்கு எடுத்து அதை வந்து தேனில் கலந்து சாப்பிடணும். அதுதான் டேப்லெட்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு டேப்லெட் அந்த ஃபார்மேட்டில் தான் அவங்க வச்சுருப்பாங்க. ரொம்ப குட்டியாக தான் இருக்கும் அந்த டேப்லெட்டுமே. அது வந்து தேனில் தான் கலந்து சாப்பிட்டா நல்லா எஃபெக்ட்டு. இல்லை நீங்கள் வந்து அப்படியே தண்ணி போட்டு முழுங்கினாலும் முழுங்கிட்டு, ஆனால் தேனில் வந்து சாப்பிட்றது நல்லது. பவுட்ரு ஃபார்மேட்டாக இருந்தால். மாத்திரைனா நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அளவு தெரியாதுன்றதுனால தான் டேப்லெட் ஃபார்மில் வந்திருக்கு இப்போது. அது வந்து இப்போ ஒரு பிஞ்சுன்னா அது எப்படி எடுக்கிறது என்னன்னு சொல்லிட்டு டவுட் வரும். ஸோ டேப்லெட்னால் நீங்கள் ஒரு டேப்லெட் எடுத்து அதை அப்படி தேனில் குழச்சி சாப்பிட்டுடலாம். இந்த மாதிரி சாப்பிடும்போது கிட்னி பிரச்சனை எதுவுமே உங்களுக்கு வராது, எல்லாமே க்யூர் ஆகிடும். இது வந்து பற்பம்ன்றதுனால மோஸ்ட்டாக வந்து இது கூட நாங்கள் சூரணம் சேர்த்து தருவோம்.
அப்படி இல்லை வெறும் பற்பமாக சாப்பிட்ணுன்னா அவங்க உடம்பு கண்டிஷனை பொறுத்து தான் வெறும் பற்பமாக அவங்க சாப்பிடலாமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுக்கணும். இல்லை பொடி வந்து சூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுனா அமிர்த சஞ்சீவி அந்த மாதிரி சூரணம் தருவோம். ஸோ அது கூட வந்து இதை கலந்து சாப்பிடலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.